வாழ்க்கையில் வெற்றி பெற்ற தனக்கென ஒரு அடையாளத்தையும் தனித்துவத்தையும் வெளிப்படுத்திய நபர்களின் 7 பழக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 7 பழக்கங்கள் உங்களுக்கு இல்லை அப்படின்னா இந்த பழக்கங்களை ஸ்டார்ட் பண்ண தொடங்குங்க. நம்பர் 1, த அப்சர்வர். அதிவேகமாக ஓடிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் எல்லாரும் என்கிட்ட பேசணும், நம்மளும் அவங்க கூட கான்வர்சேஷனை டெவலப் பண்ணணும், எதையாவது பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம். ஆனால் நீங்கள் ஒரு இன்டெலிஜென்ட்டான நபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த தப்பை நீங்கள் பண்ணவே மாட்டீங்க. நீங்கள் ஒரு அறிவாளியாக இருந்தீங்கன்னா பேசுறதை விட உங்களை சுற்றி நடக்கிறதையும் உங்க கூட பேசுகிறவங்களையும் நல்லா அப்சர்வ் பண்ணுவீங்க. ஒரு ஆவரேஜான பேசனை விட இதை அதிகமாகவே அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதனால் உங்க கூட ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கும்போது அடுத்து என்ன பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கவனத்தையும் சதற விடாமல் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. இதுக்கு சின்ன உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். 100 பேருக்கு 2 ஹெட் மேனேஜர் இருக்காங்க. ஒரு ஹெட் மேனேஜர் எப்பவுமே அந்த 100 பேரில் யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கான பதிலை சரியாக சொல்லாமல் புலம்பிக்கிட்டு அவர் பாட்டு பேசிட்டே போயிடுவார். ஆனால் இன்னொரு ஹெட் மேனேஜர் இவரை மாதிரி இல்லாமல் அவங்க பேசுகிறத நல்லா அப்சர்வ் பண்ணி அதுக்கேற்ற பதிலை சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த 2 பேரில் யாருக்கு ரெஸ்பெக்ட் அதிகமாக கிடைக்கும்? இந்த முதல் பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா இதை தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் டெவலப் பண்ணணும். Number 2, under control. இன்டெலிஜென்ட்டாக இருக்கிற நபருக்கு இது நேச்சுரலாகவே வந்துடும். அதாவது நம்மளை சுற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதனால் பெருசாக அஃபெக்ட் ஆனாலும் அதை பொறுமையாக கையாளுற திறன். எல்லாருக்குமே எமோஷனல் ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் நம்மளை பெருசாக பாதிக்கும். ஆனால் அறிவாளியாக இருக்கிற நபருக்கு அதை எப்படி கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னு நல்லாவே தெரியும். அவங்க கிட்ட இருக்கிற அந்த செல்ஃப் கண்ட்ரோல் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட inspiration routine and health habit அப்படிங்கிறது நிரம்பி இருக்கும். அதனால தான் அவங்க செல்ஃப் கண்ட்ரோலோட இருக்காங்க. ஸோ நீங்களும் அவங்கள மாதிரி ஒரு வெற்றியாளனாகவும் அறிவாளியாக மாறணும் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கண்ட்ரோலோட வச்சுக்க முயற்சிக்கணும். எக்ஸாம்பிள், உங்க ஊர்ல ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னா அப்போ ஒரு கால் வரும், வாமச்சி சரக்கு அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. நீங்க அந்த இடத்துல ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பேட் ஹேபிட்ஸ்ல இருந்து ஈஸியாக மூவ் ஆன் பண்ணிடலாம். ஒருவேளை நீங்களும் அவங்களோட சரி மச்சான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க கண்ட்ரோல் இல்லாம இழக்க நேரிடும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நம்ம கண்ட்ரோலோட வச்சுக்க முயற்சிக்கணும். Next 3, they are unique. உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான திறமை இருக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு சூழ்நிலை தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக இவங்கள மாதிரி இல்லை அவங்கள மாதிரி இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கோம். இது எல்லாம் நமக்கு தெரிஞ்சாலும் கூட அவங்கள மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ண நம்ம ஹீரோ மாதிரி தெரியும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு சில விஷயத்த பண்ணிட்டே இருப்போம். ஆனால் இன்டெலிஜென்டான பீப்புள் இதை பண்ணவே மாட்டாங்க. அவங்க எப்பவுமே யூனிக்கான நபராக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வருமோ அதை தான் அவங்க பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க தினமும் செயல்படுத்தே இருப்பாங்க. வாழ்க்கையில நீங்களும் அவங்கள மாதிரி ஒரு வெற்றியாளராக இருக்கணும் அப்படின்னா மற்றவங்களை பார்த்து ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. நான் தனி அப்படின்னு யூனிக்காக இருக்கிற நபரை பார்த்தீங்க அப்படின்னா மூலை முடுக்கில் எங்கே யாராச்சும் இருந்தாலும் கூட அவங்களோட பேர் அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி அவங்க சிறப்பாக பண்ணிட்டு போயிடுவாங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா Ronaldo, Usain Bolt, Michael Jackson இப்படி நிறைய தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் மற்றவங்கள பார்த்து கம்பேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த தனித்துவம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்து நம்பர் 4, பீயிங் அலோன். நம்ம எப்பவுமே தனியாக இருக்க பழக்கப்படுத்திக்கணும். ஏன்னா யாராலையும் எப்பவும் நம்ம கூடவே இருக்க முடியாது. நம்ம செய்ய வேண்டிய வேலையவே நம்ம தான் பார்க்கணும் அப்படிங்கிறது இன்டெலிஜென்ட் பர்சனுக்கு தெரியும். தனியாக இருக்கிறதுனால ஒரு நாளும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் நம்ம கூட பேசிக்கிட்டே இருந்தால் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சுத்தமாக நினைக்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம், இப்படி இருக்கிறதுனால யார் கூடயும் மிங்கிள் ஆக மாட்டாங்க அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதுதான் உண்மை இல்லை. அவங்க எல்லார் கூடயும் நல்லா பழக்க முடியும், அதே மாதிரி நல்ல ரிலேஷன்ஷிப்பையும் டெவலப் பண்ண முடியும். ஆனால் அதே சமயத்தில் யாரோ ஒருத்தர் இல்லை அப்படின்னாலும் அவங்களால நல்லா சர்வை பண்ண வாழ முடியும். நம்பர் 5, பி ஃபோக்கஸ். நம்ம வாழ்க்கையில் டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே மீறி ஃபோக்கஸ்டாக இருக்கிறது அவ்வளோ சாதாரண காரியம் இல்லை. ஒருவேளை இருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய இடத்தை அடைய முடியும். ஸோ அறிவாளி இருக்கிற நபர் எல்லாருமே ஃபோக்கஸ்டாக இருக்க நினைப்பாங்க. அதனால தான் அவங்களோட வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுது. என்ன தடைகள் வந்தாலும் அவங்களுடைய காரியத்தை அவங்க கச்சிதமாக செஞ்சு முடிப்பாங்க. இது அவங்களோட வெற்றிக்கு மிக முக்கியமானது ஒன்றா இருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் டிஸ்ட்ராக்ஷன் ஆகுறீங்க அப்படின்னா அதை ஒரு நோட்டில் உங்களோட கவனத்தை எழுதுங்க. அப்படி கவனித்து எழுதும்போது இந்த மிஸ்டேக்கை நான் மறுநாள் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாக இருப்பீங்க. Number 6, question everything. Intelligent person ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது அதுவாட்டு நடந்து போகட்டும், எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அது ஏன் நடக்குது, எதனால் நமக்கு நடக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்டு அப்படி எல்லா விஷயத்தையுமே கேட்கும்போது தான் நம்மளோட நிறைய பிரெயின் அதில் ஆக்டிவேட் ஆகுது. நம்மளால் எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ண முடியுது. அதனால நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியுது. நீங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பதில் கண்டுபிடிக்க ஆரம்பிங்க. Number 7, problem solving. நம்ம வாழ்க்கையில தினமும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு கண்டுபிடிக்காம நாம அந்த பிரச்சனைக்கு இப்போது ஏதாச்சும் ஒன்று தப்பிக்கிறதுக்கான ஐடியா மட்டும் கண்டுபிடிச்சு அந்த விஷயத்தை விட்டு நம்ம போவோம். ஆனால் இப்படி பண்றதுனால ஏதோ ஒரு பிரச்சனை நேருக்கு நேராக நிற்கும் போது நம்மளால அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியாம பயந்துட்டு வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் இன்டெலிஜென்ட் நபர் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன விஷயம் நடக்குதுன்னா அது ஏன் நடந்துச்சு, அந்த பிரச்சனைக்கான தீர்வை அப்பவே தீர்மானிச்சு அதை கண்டுபிடிச்சு அதுக்கான சொல்யூஷனும் கண்டுபிடிப்பாங்க. ஸோ இதனால அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். ஸோ இந்த திறமையெல்லாம் நீங்கள் வளர்த்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பவரும் அதிகமாகும்.